அதில் போடுவார்கள் காட்ஸ் பிளெஸிங். அது கவனிங்க, இப்போ நான் பண்ணுற தப்பு என் கூட இருக்கிறவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, சரிதான் சொல்லுவாங்க, 10 பேர் ஆமோதிப்பாங்க, அது முக்கியம் கிடையாது எனக்கு. ஆனால் அந்த கார் என்ன பண்ண தெரியுமா? தேவனுடைய நன்மைகளை, அந்த வசனம் படித்து பார்த்தீங்களா? அந்த வசனம் தயை உண்டாக்கும். திரும்ப சொல்லுகிறேன், மனித தயவு தற்காலிகமானது, தேவ தயவு நிரந்தரமானது. மனித தயவு தேடி ஓடாதீங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் அம்மா சொல்கிறேன், அப்பா சொல்கிறேன், மாமா சொல்கிறேன், மச்சான் சொல்கிறேன், அண்ணன் சொல்கிறேன். Never never never. அந்த புத்தி கவனிங்க, தங்களை மேன்மைப்படுத்த அதில் ஒரு பெருமை. நான் சொல்லி சாதிச்சிட்டேன் பத்தியா, நான் சொன்னேன் பத்தியா, அவளை ஆயிடுச்சு பத்தியா, நான் சொன்னால் கேட்பா அவ, நான் சொன்ன அவன் கேட்பான். ஹலோ, திரும்ப சொல்லுகிறேன், அந்த புரிந்து கொள்ளல் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள், இன்னொரு முறை சொல்லுகிறேன், தேவனால் ஆஸ்வதிக்கப்படுவார்கள், மனிதர்களால் ஆஸ்வதிக்கப்படுவார்கள், உலகத்தால் ஆஸ்வதிக்கப்படுவார்கள். கரங்களை உயர்த்தி அது ஒரு வார்த்தை போட்டிருக்கிறேன், வாழ்க்கை கடினம், நீங்கள் ஞானமற்றவர்களாக இருந்தால் அது இன்னும் கடினம். புரியல? வாழ்க்கையே கடினம், அந்த புரிந்து கொள்ள இல்லாவிட்டால் இன்னும் கடினம். ஏன் சபைக்கு வரோம்? நான் ரொம்ப அறிவாளி, நான் ரொம்ப ஞானி, என் பிரசத்தை கேட்டிங்கன்னா ஞானம் ஆயிடுவீங்க. No no. வாழ்க்கையை புரிந்து கொள்ளத்தான் சபைக்கு வருகிறோம். பாடுகள் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில், இல்லாமையின் மத்தியில், வறுமையின் மத்தியில், இப்படிப்பட்ட பாடுகளின் மத்தியில் எப்படி கடந்து போக வேண்டும் என்று கர்த்தர் புரிய வைக்கிறார். பாடுகளோடு வருகிறோம். தேவன் சொல்றார், கொஞ்ச காலம்தான் உன் பாடுகள், கொஞ்ச காலம் உன்னுடைய ஏழ்மை, கொஞ்ச காலம் உன் வறுமைகள், கொஞ்ச காலம். அந்த புரிந்து கொள்ளுதல் இல்லைனால தான் வாழ்க்கை கடினமாக இருக்குது. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், புரிந்து கொள்ளுதல் கொள்ளுங்கள், வாழ்க்கை லகுவாக மாறிடும். என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், என்னை நடத்துவார். இந்த வாரம் சொன்னேன், தேவையில்லாமல் என்னை பள்ளத்தாக்கில் அனுமதிக்க மாட்டார். அவர் மோசமானவர் அல்ல, அவர் அனுப்புகிற இடமும் மோசமானது அல்ல. அவர் மோசமானவர் நினைச்சிங்கன்னாலே வாழ்க்கை மோசமாக இருக்கும். அவர் நல்லவர், என் நன்மை செய்கிறவர், என்னை வாழ வைக்கிறவர், என்னை உயர்த்தி ரசிக்கிறவர். திரும்ப என்னைக்கு அதை புரிந்து கொள்ள இல்லையோ வாழ்க்கை கடினமாக இருக்கும். புரிந்து கொள்ள இருந்துச்சுன்னா வாழ்க்கை லகுவாக இருக்கும். யாருக்கு பாடு இல்லை? பிரசங்கம் பண்ணுற எங்களுக்கும் பாடு இருக்கிறது, கேட்கிற உங்களுக்கும் பாடு இருக்கிறது. நீ நினைக்கக்கூடாது இந்த தொலைக்காட்சியில் பேசுகிற எல்லாருமே ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு பாடுகளே இல்லை, போராட்டங்கள் இல்லை. இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எத்தனை போராட்டம். அவங்களுக்கு மின்சாரம் வேலை செய்யாது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வேலை செய்யாது, அந்த இணைப்பு வேலை செய்யாது. இத்தனைக்கு மத்தியிலும் நாங்கள் பேசுகிறோம். வாழ்க்கை கடினம், ஊழியம் அதை விட கடினம். திரும்ப சொல்லுகிறேன், நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்தால், அந்த இடத்துல புரிந்து கொள்ளாமல் இருந்தால், நீங்கள் ஞானமற்றவராக இருந்தால்.